வணக்கம். எத்தனையோ கனிகள் எத்தனையோ பழங்கள் இருந்தாலும் கூட எலுமிச்சை அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி மகத்துவம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா மற்ற ஆப்பிளை பார்த்தா கூட நாக்கிலேருந்து எச்சில் ஊறாது, எலுமிச்சையை பார்த்தாலே நமக்கு எச்சில் ஊறும். அப்பேற்பட்ட எலுமிச்சையை தான் ராஜகனி அப்படின்னு சொல்றோம். அந்த ராஜகனி தான் எல்லா இடங்களிலும் பிறவி கிடக்கிற நம்மளுடைய பூஜைகள்ல இருக்கிற மிக முக்கியமான விஷயமா இருக்கு. ஒரு திருஷ்டி கழிப்பதற்கு கூட எலுமிச்சையை வைத்து திருஷ்டி சுற்றி போட்டு நாலா திசைக்கும் அதை பித்து போடுகிற வழக்கமாக இருக்கு. நீங்கள் வாரா வாரம் வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் வீட்டு வாசலில் மஞ்சள் துணியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை கட்டுங்க. அடுத்த வாரம் இன்னொரு எலுமிச்சம்பழம்னு 11 வாரங்கள் 11 வெள்ளிக்கிழமைகள் எலுமிச்சையை ஒரு மஞ்சள் துணியில கட்டுங்க. அடுத்த வாரம் இன்னொரு எலுமிச்சம்பழம், இன்னொரு மஞ்சள் துணி, அப்புறம் இன்னொன்னு.